தூய மத்திய எழுதிய பரிசுத்தனர் செய்திலிருந்து வாசகம் காலத்தில் இயேசு தம் சீதர்களிடம் கோரியர் உங்கள் சகோதர சகோதரிகளில் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள் அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது உங்கள் உறவு தொடரும் இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள் அவர்களுக்கும் செவி சாய்க்காவிடில் திருச்சவிடம் கூறுங்கள் திருச்சவைக்கும் செவி சாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்றினத்தவர் போலவும் வரி தண்டுபவர் போலவும் இருக்கட்டும் மண்ணுளைகள் நீங்கள் தடை செய்வ அனைத்தும் மின்னுலைகளும் தடை செய்யப்படும் மண்ணுளைகள் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் மின்னுலைகளும் அனுமதிக்கப்படும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் உங்கள் இருவர் மண்ணுளைகள் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மன ஒத்திருந்தால் மின்னுலி இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார் ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் கிறிஸ்து வழங்கும் three